பொதிகை மலையில் பிறந்தவளா, பூவை பருவம் அடைந்தவளா, கருணை நதியில் குளித்தவளா, காவிரி கரையில் காவிரி கரையில் கழித்தவளா, ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலமென்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க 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 வாழ்க. உரிமையில் நான்கு திசை கொண்டோம், உறவினில் நண்பர்கள் பல கொண்டோம், மூத்தவை என்னும் பெயர் கொண்டோம், முத்தமிழ் என்றும் உயிர் கொண்டோம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். தர்மத்தின் சங்கொலி முழங்கிடுவோம், தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம். அமைதியை நெஞ்சினில் போற்றி வைப்போம், ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம், ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம்.
நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் ஒன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. அகிலத்தை படைத்து காத்திடும் நமது ஆண்டவருக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். நம்மை எல்லாம் தாய் போல் காத்திடும் நமது பூமிக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். சூரியனை போல சந்திரனை போல வந்திருக்கும் நாள்தோறும் முதல் வணக்கம். நீங்கள் போல எண்ணற்ற மாந்தராய் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எங்க வணக்கம். நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நன்மைகள் செய்து வாழ்ந்திட துடிக்கும் நல்லவர்கள் சொல்லுவோம் முதல் வணக்கம்.
அனைத்தும் ஒழிந்திட உழைக்கும் வல்லவர்க்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். இல்லாமை இல்லாத நிலை எங்கும் நிலவ எண்ணம் கொள்ளும் அனைவருக்கும் எங்கள் வணக்கம். மனிதரை மனிதர் மனமார வாழ்த்தி போற்றிடும் யாவருக்கும் தங்கள் வணக்கம். நல்ல நாளுக, நல்ல நல்ல நாளுக, எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது.
நான் அமெரிக்கா. காமராஜ். நான் பாரதமாதா. நான் ஔவையார். நான் பாரதியார். Good morning, Ambedkar. I am Ambedkar.
நான் அப்துல் கலாம்.
நான் அப்துல் கலாம்.
ஏய் தம்பி, டேய்,
திருவள்ளுவர். நான்
திருவள்ளுவர்.
நான் மகாத்மா காந்தி.
நான் மகாத்மா காந்தி.
நான் இந்திரா காந்தி. I I am I am I am Indira Gandhi.
நான் Indira Gandhi. I am Indira Gandhi.
நான்
நான் அண்ணா சிரிச்சா.
நான் நான் ஜான்சி ராணி.
நான் தாசுமாமி.
தேச தலைவர்களுக்கு நாம் நன் வணக்கம் சொல்வோம், நன்றி சொல்வோம். ஆஹ் இந்த பிள்ளைகள் எல்லாருமே முதல் வகுப்பு படிக்கும் first standard students of our school. Give them a big hand, please. Give them a big hand. Thank you, thank you children. மறக்க முடியாத நாம் மறக்க
இன்னும் இருக்குப்பா, இன்னும் ஆடல் பாடலாம் இருக்குது.
நாம் மறக்க முடியாத மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் இதோ உங்கள் முன்னே நமது
சவுண்டு கம் பண்ணுங்க.
இதோ இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
எங்க எங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கே?
இந்திய தேசம் இது.
வீரபாண்டிய வருகிறானா? நாற்காலியில் ஒளிகள். நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனா? நீதான் ஜாக்சந்திர என்பவரோ? யார் அங்கே? ஒரு நாற்காலிகள் எடுத்து வாங்கள். நீ உன்னும் தகவலே கூறவில்லை, ஏன்?
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். இரண்டு மாதங்களாக வரி கட்டும் என்று உன் நிலத்தில் நான் வந்து பார்த்தேன். நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு வரி கட்டவில்லை, கிஸ்தி கொடுக்கவில்லை, வட்டி பணம் கட்டவில்லை. ஏன் கூறு?
ஹ ஹ ஹ. கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நீர் நிறவெளியில் நிறை கண்டாயா? அல்லது நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா? அல்லது அங்க கொஞ்சி விளையாடி இருக்கிற எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? தலைகளை நெற்கதிகளாய் குவித்து விடுவேன், ஜாக்கிரதை.
உன்னை அதிகார முத்திரையிட்டு ஆளை அனுப்பினேன் கையாடு கூட்டி வருவதற்கு, ஏன் வரவில்லை?
அப்படியா? ஹ ஹ ஹ. நீ அனுப்பின அனைவரும் என்னை பார்த்தால் நடுங்கி போய் விடுவார்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நமது ஆனானந்தல் ஊராட்சியின் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் நமது பள்ளியில் பணிபுரிகின்ற ஏனைய அனைத்து ஆசிரிய பெரியோர்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கின்ற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகளே, பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகளே, பார்வையாளர்களாக வருகை வருகை புரிந்திருக்கின்ற கிராமத்தின் பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் பள்ளியின் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு நமது நாடு சுதந்திரம் பெற்று சுமார் எழுபத்தி ஆண்டு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. நம்முடைய நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன் நம்முடைய மக்கள் எவ்வாறு சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள் என்பதற்காக இங்கே சிறு நாடகங்களாக கூட நம்முடைய வரி கட்டுவதை பற்றியெல்லாம் நடித்து காண்பித்தார்கள் மாணவ செல்வங்கள். அதே போன்று இன்றைக்கு பல தேசிய தலைவர்கள் தங்களின் இன்னுயிர்களை நீர்த்து நமக்கு சுதந்திரத்தினை பெற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதை பேணி காக்கின்ற வகையிலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று இந்த நன்னாளிலே என்னுடைய அறிவுரையாக தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மாணவர்கள் தங்களுடைய பள்ளி பருவத்தில் கல்வியை பயில்வது மட்டுமல்லாமல் சிறந்த அறிவையும் சமத்துவத்தையும் தன்னுடைய மாணவ பருவத்திலே வளர்த்து கொண்டால் மட்டும்தான் அவர்கள் முதியவர்களாகின்ற பொழுது சமத்துவமான ஒரு முற்போக்கு சிந்தனைகளோடு அவர்களால் வாழ முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் அருமையாக இங்கே தங்களுடைய நடனங்கள் வாயிலாக சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காண்பித்தார்கள். இதற்கு உறுதுணையாக இப்பள்ளியின் ஆசிரியர்களும் மற்றும் உறுதுணையாக சில உதவியாளர்களும் செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்த சுதந்திர தின விழாவில் நாங்கள் எல்லாம் இங்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பதவியில் எங்களையும் அழைத்து இந்த விழாவிற்கு இதனை அழைக்கும்படி இந்த பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களால் முடிந்ததை நிச்சயமாக செய்து கொண்டிருப்போம். மீண்டும் பள்ளியில் நிறைய செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேரமும் காலமும் அதை செய்ய முடியாமல் சில காலங்களால் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஏதோ ஒரு உருவத்தில் நாங்கள் செய்வோம் என்பதை இந்த நன்னாளிலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்போதும் எங்களது அழைப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் எப்போது வேண்டாமானாலும் எந்த நேரம் வேணாலும் இந்த பள்ளிக்கு வரலாம். இது உங்கள் பள்ளி, நாங்கள் இங்கு இருக்கிறோம், இது உங்கள் பள்ளி. அடுத்ததாக அடுத்ததாக நமது எஸ்எம்சி சார்பாக நமது கல்வியாளர் முருகன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
வீடு சரி, வீடு எடுத்தது.
அனைவருக்கும் இந்த சுதந்திர நில சுதந்திர தின காலை வணக்கம்.
முதல் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
மதிப்பிற்குரிய இப்பள்ளியினுடைய தலைமையாசிரியர் மற்றும் ஏனைய பிற ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆனந்தல் உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் உள்ளாட்சி பிரதிநிதி அவர்களுக்கும் எஸ்எம்சி தலைவர் அவர்களுக்கும் எஸ்எம்சி உறுப்பினர் அவர்களுக்கும் பிடிஏ தலைவர் அவர்களுக்கும் இங்கே வந்துள்ள பெற்றோர் அவர்களுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் என்னுடைய சுதந்திர தின விழா வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமது இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் சுதந்திரம் அடைந்து விட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளும் நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு காந்தி, காமராஜ், அம்பேத்கர், நேரு போன்ற பல புரட்சி தலைவர்கள் அனைவரும் இந்தியாவை வந்து விடுதலை அடைய வேண்டும் என்று பல போராட்டங்கள் செய்து வெற்றி பெற்று நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள் பிரிட்டிஷாரிடமிருந்து. அந்த முன்னோர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம்.